ஓகே, சுத்தி சுத்தி வந்தீங்கன்னு சும்மா பேருக்கு சொல்லிட்டோமே, என்ன மாதிரி game இருக்கும் நானே யோசிச்சுட்டு இருந்தேன் மகாப்பா. Very innovative game. So உங்க ரெண்டு பேருக்கும் புரியுற மாதிரி ரொம்ப தெளிவா சொல்லிடுறேன். ஏதாவது டவுட்னா நீங்க அப்ப கேட்டுக்கோங்க, ஓகேவா? மாஸ்டர், மீரா மேம், நீங்க ரெண்டு பேரும் அங்க நிப்பீங்க. ஸோ அந்த அந்த புடவையோட முனி இருக்குல்ல, அதை நீங்க சொருகிக்கலாம் இல்லை கட்டிக்கலாம், என்ன வேணாலும். நீங்க அங்கேருந்து அப்படியே புடவையிலேயே சுத்தி வந்து இங்க இருக்கக்கூடிய பூவை ஒண்ணு எடுக்கணும்.
ஆஹா
ஒரு பூவை எடுத்துட்டு திரும்பி அதே மாதிரி சுத்திக்கிட்டே போய் அங்க இருக்கிற ஊசியில கோர்க்கணும்.
கோர்க்கணும்.
அதே மாதிரி
தலை சுத்தும்.
கரெக்ட், பாவம்.
ஐயோ,
அத வீடியோ எடுத்து நீங்க டிவில போடுவீங்க. அதான உன் பிளான். ஒரு டைம்ல ஒரு பூ தான், அப்புறம் பூ எடுத்துட்டு போயிட்டு அங்க அதை கோத்து வைங்க. அதை ஒரு மாலை மாதிரி கோத்து நீங்க பிரசன்ட் பண்ணணும், ஓகேவா? மொத்தம் எவ்வளவு வருதோ அந்த அடுத்து விளையாட போற டீமோட நீங்க ஜாஸ்தி பூ வச்சிருந்தீங்க அப்படின்னா கொடுக்கப்பட்ட டைமுக்குள்ள இருக்க நீங்க தான் வின்னர்ஸ்.
சரி மாஸ்டர், மீரா மேம் ரெடியா? உங்களுக்கான time start now.
Come on master.
Master, master, super master. Master loose விடாதீங்க, லூஸ் விடாதீங்க,
லூசா விடாதீங்க
மாஸ்டர், லூசா விடாதீங்க.
இல்ல இல்ல மாஸ்டர் லூசா விடக்கூடாது, பெர்ஃபெக்ட்டா சுத்தணும்.
லூசா விடாதீங்க, டைட்டா போங்க.
என்னமா சுத்துறா?
Super master,
super master. பல புடவைகளை சுத்தி இருப்பார்.
லூஸ்
டான்ஸ் ஸ்டெப் மாதிரியே இருக்கு.
Fast fast.
காய வச்சிருந்த புடவை அப்படியே எடுத்துன்னு வருவார்.
Come on, come on Meera ma'am.
புடவை சுருவிக்கோங்க, அத அப்படியே வச்சுக்கோங்க.
டைட்டா போங்க, டைட்டா.
டைட்டா சுத்தி போங்க.
ஆ, very good, very good.
போங்க போங்க போங்க.
What a wonderful game.
Master அவசரப்படாதீங்க.
இத வீட்ல வரலாடி எங்கயா
அவசரப்படாதீங்க. பார்த்து கையில கீழ குத்திக்க போகுது.
ஏய், பாக்கும் போதே தலை சுத்துதுப்பா.
ஆமா, மீரா மேடம் எவ்வளவு அலை கலை நயமா போறாங்க பாரு.
அப்படியே புடிச்சுக்கோங்க, சாரி புடிச்சுக்கோங்க.
சேச்சி சூப்பரா பண்ற சேச்சி.
கிளாசிக்கல்
டான்ஸ்ல சுத்துற மாதிரி சுத்துறாங்க அழகா.
அபிநவநீதா அபிநய ராஜா.